ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. தொடர்புக்கு 7338824242.
Madurai AIIMS மருத்துவமனை 2027 பிப்ரவரியில் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என RTI மூலம் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலில் தேர்தல் சமயங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போது முடிவடைந்து மக்களின் பயன்பாட்டுக்கு வரும் என்ற கேள்வி அனைத்து மக்கள் மத்தியிலும் எழுந்துள்ள நிலையில் இது குறித்து ஒரு RTI தகவல் வெளிவந்துள்ளது. மதுரை மட்டுமன்றி தென் மாவட்ட மக்களின் கனவாகவும் எதிர்பார்ப்பாகவும் உள்ள மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிர்வாக அலுவலகம் துவங்கப்பட்டு கட்டுமான பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் குறித்து தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பாண்டியராஜா என்பவர் RTI மூலம் தகவல் கேட்டிருந்தார். அதற்கு மதுரை எய்ம்ஸ் மத்திய பொது தகவல் அலுவலர் அளித்துள்ள பதிலில் கட்டுமான ஒப்பந்தத்தின்படி தற்போது பணிகள் தொடங்கி நடைபெற்று வருவதாகவும், மருத்துவ கல்விசார் கட்டிடம், நர்சிங் கல்லூரி, மாணவ மாணவிகள் தங்கும் விடுதிகள், உணவுக்கூடம், வெளிநோயாளிகள் பிரிவு, சேவை பிரிவு கட்டிடங்கள் ஆகியவற்றிற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. L&T கட்டுமான நிறுவனத்துடன் GST வரி சேர்க்காமல் 1118.35 கோடி ரூபாய்க்கு கட்டுமான ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என்றும், இந்த ஆண்டு மே 22ஆம் தேதி கட்டுமானம் தொடங்கும் கடிதம் வழங்கப்பட்டு 33 மாதங்களில் முடிப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும் RTI தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை எய்ம்ஸ்க்கான திட்ட மதிப்பீடு 2021.51 கோடி ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டு 33 மாதங்களில் மொத்த பணிகளையும் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், 2,18,927 சதுர மீட்டர் பரப்பளவில் மருத்துவமனை கட்டிடங்கள், மருத்துவக் கல்லூரி கட்டிடங்கள், விடுதி கட்டிடங்கள், ஆசிரியர்கள் குடியிருப்புகள், உணவகங்கள், விளையாட்டுக் கூடங்கள் கட்டப்பட இருப்பதாகவும், தற்காலிக கட்டிடங்களாக திட்ட அலுவலகம், சேமிப்பு கிடங்குகள், கான்கிரீட் தயாரிப்பு ஆலை, மெடிக்கல் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமான கட்டிடங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது என அந்த RTI தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணிகள் நிறைவுற்று 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.